அவ்வளவு நேரம் நடந்த மாநாட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் போட்ட ஏவியில ஒரு ரெண்டு செகண்ட் இந்த தலைவர்கள் படம் வந்துருச்சே சார், அதிமுக சார்னு கொதிக்கிற இத்தனை பேரும் காலத்தால் அழியாத வகையிலே புத்தகமாக செதுக்கி வைத்து விட்டு போயிருக்கிறாரே பி ராமமூர்த்தி, அந்த கட்சியோடு தானே கூட்டணியிலே கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிறீர்கள். தமிழர்களினுடைய உரிமைகளை தொடர்ச்சியா பறிச்ச காங்கிரஸ், கச்சத்தீவை எடுத்து நம்முடைய மீனவர் உரிமைகளை பறித்து இலங்கைக்கு கொடுத்த காங்கிரஸ், இந்திய தமிழ்நாட்டிற்குள்ள வந்து இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வருகிற போதெல்லாம் தமிழர்களுக்கு துரோகம் செய்த காங்கிரஸ், அவனோடு கட்டி குழாவி கூடி குழாவி கொண்டு நீ இங்கு உட்கார்ந்து கொண்டு எங்களை பேசுகிறாய். ஊர்ந்து வருகிற பாம்பை மெதுவாக கூட அடிக்கலாம், உடலிலே பற்றி இருக்கிற தீயை முதலிலே கவனிக்க வேண்டும். திமுக உடலிலே பற்றிவிட்ட தீ, இதை அணைத்து விட்டு பிறகெல்லாம் மற்றதெல்லாம் பேசலாம் என்கிற நிலைக்கு நாங்கள் வந்து விட்டோம். உன்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் கூட, உன் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டியதில்லை, எதிரியாகவே இருந்தாலும் கூட அவர்கள் சொல்லுகிற கருத்தையும் கேட்டுக்கொண்டு அதற்கு கருத்தியல் ரீதியாக விடை கொடுக்க வேண்டும். அந்த ஆற்றல் அதிமுகவுக்கு என்றைக்கும் உண்டு. பிரச்சனையே இல்லாததை பிரச்சனையாக்குறாங்க. எது மக்கள் பிரச்சனை இல்லையோ அதை பிரச்சனையாக மாற்றி அதையே பேச விடுவதன் மூலமாக உண்மையாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சி இதனுடைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க பார்க்குது திமுக. ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதே தலைவர்களினுடைய படங்களை தங்களுடைய சட்டை பையிலே வைத்துக் கொண்டு அந்த கூட்டத்திற்குள்ளே நுழைந்தவர்களை வீரர்களாக நாயகர்களாகத்தானே பார்க்க வேண்டும். திமுக ஆளுகிற மாநிலத்துக்குள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு போய் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து பேசுபொருளாக மாற்றியதற்கு உன்னுடைய கையாலாக தரம் காரணம் நான் சொல்றேன். அண்ணா ஐய கொள்கைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது அதிமுகவுக்கு தெளிவாக தெரியும். நாங்கள் கடந்த காலங்களிலும் பாதுகாத்திருக்கிறோம், இனியும் பாதுகாப்போம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக செய்தி தொடர்பாளர் ப்ரொஃபசர் கல்யாணசுந்தரம் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்து முன்னணி சார்பாக ஒரு முக்கியமான மாநாடு நடத்துறாங்க. அதுல வந்து நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான தீர்மானம் என்னன்னா, அறநிலைத்துறையிலிருந்து தமிழக அரசு வெளியேறணும்னு ஒரு தீர்மானம் கொண்டது. இதை எப்படி நம்ம பார்க்கிறோம்? ஏன்னா அதிமுகவும் அதோடைய பிரதிநிதிகளும் அந்த மாநாட்டில் ப பங்கேற்றாங்க.
இல்லை, இது மாதிரி ஏற்கனவே அவங்களும் பல தீர்மானங்களை போட்டிருக்கிறாங்க. அவங்க இந்த தீர்மானங்கள் வந்து அவங்களோடது ஒன்றும் புதிதல்ல, அவங்க வெகு காலமாக சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கோரிக்கையின் வடிவம் தான். அந்த கோ இப்ப அதிமுகவுக்கும் இந்து முன்னணிக்கு என்ன கொள்கையை ஒற்றுமை இருக்குது? தேர்தலுக்காக கூட்டணி பாரதிய ஜனதாவோடு இருக்கிறது. இதை வேணுமோ அவங்க ஏதோ ஒரு புது தீர்மானம் போட்ட மாதிரி இதை வந்து ஒரு செய்தியாக்கிட்டு போறதே வந்து தேவையில்லாத விஷயம். ஏன்னா இதே கொள்கையோடு பாரதிய ஜனதா இருந்தபோது தான் திமுக கூட்டணி அன்னைக்கு எல்லா கொள்கையும் ஏத்துக்கிச்சா? எங்க கொள்கை வேற, கூட்டணி வேற. கொள்கையிலே யாருக்கும் உடன்பாடு? காங்கிரஸோட எல்லா கொள்கையும் ஒத்து போய் தான் திமுக கூட்டணி இருக்கா?
அதனால அறநிலைய இந்து அறநிலையத்துறை என்கிற தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் வருகிற துறையை நாங்களும் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு அதுல ஏற்பட்டிருக்கிற சீரழிவுகளை நாங்களும் சுட்டிக்காட்டுகிறோம். அப்ப இந்த சீரழிவுகளுக்கு நிர்வாக ரீதியான தீர்வு காணப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாடு எங்கள் நிலைப்பாடு. அதை முழுவதுமாக ஒழித்துவிட வேண்டும் என்பது அவர்கள் நிலைப்பாடு. சரிதானுங்களா? தமிழக மக்களின் யோசனை என்பது என்னன்னா, தமிழக மக்கள் நினைப்பது என்னன்னா, எங்கள் நிலைப்பாட்டோடு தான் அவங்க எப்பவுமே இருந்திருக்காங்க. அதைத்தான் அவங்க வாக்குகள் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. எனவே அது அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லாத விஷயம். அவங்க தீர்மானங்கள் போட்டு போட்டு அவங்களும் ஒன்றும் புதிய விஷயத்தை பேசல, நாங்களும் ஒன்றும் புதிதா போய் எதிர்க்கல. எப்பொழுதுமே அதை ஏற்றுக்கொண்டாங்க.
சரி, இப்போ மாநாட்டில் அதிகமாக பேசப்பட்டது பொருள் என்னன்னா, இப்போ வந்து அதோட கோடே என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து குன்று காக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, இந்துக்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேடையிலே அரசியல் தானே பேசப்பட்டது. அப்போ நீதிமன்றத்தோட வார்த்தைகளுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்கன்னு கேள்வி இருக்குல்ல.
போய் வழக்கு போட வேண்டியதானுங்க. எங்ககிட்ட கேட்டு என்னங்க ஆகுது? நாங்களா ஆளுகிற அரசாங்கம். நாங்க போய் ஒரு எங்க மா மாநாட்டுல கலந்துக்கிட்டவங்களை வந்து மாநாடு நடத்தப்பட்ட விதம் குறித்தெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா இது என்ன வந்து?
அந்த மாநா இப்போ அந்த மாநாட்டில் நம்மளும் ஒரு பிரதிநிதிகள் இருக்கணும்.
நாங்க மாநாட்டுல ஒரு அவங்க அழைக்கிறாங்க, அழைப்பின் பேரில் நாங்க போய் கலந்துக்கிட்டு வரோம். மாநாட்டை பார்வையிட்டுட்டு வந்தோம். நாங்க ஏற்பாடு பண்ணவங்களா, நாங்க நீதிமன்றத்துக்கு போனவங்களா, நாங்க ஏதாவது உதவி செய்து மாநாடு நடத்துச்சா? அவங்க நடத்துற மாநாடு நீங்க அவங்கள கூப்பிட்டு தான் வச்சு கேள்வி கேட்கணும். இந்து முன்னணி அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு கேளுங்க, அவங்க அதுக்கு தெளிவான பதிலை கொடுப்பாங்க. இல்ல உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா தமிழ்நாடு அரசு ஏன் காத்துட்டு இருக்கணும், போய் வழக்கு போடுங்க, தப்பு தப்பு நடந்திருக்கு, சட்ட விரோதமா பண்ணிருக்காங்கன்னு. அதை ஏன் அது அதுல போய் கலந்துக்கிட்டீங்கன்னு அதிமுகவை சேர்ந்த தலைவர்களை கைது பண்ணிருமா நீதிமன்றம்? பண்ணுமா?
இல்ல சார், இப்போ வந்து ஒரு அரசியல் நிலைப்பாட்டுல
இல்லை, நீங்க இதை எனக்கு பதில் சொல்லுங்க. அரசியல் நீதிமன்றம் எங்க மேல குற்றம் இருக்குதுன்னு ஏதாவது சொல்லுமா?
இல்ல சார், அரசியல் களத்துல யாராவது ஒருத்தர் தர இப்ப அரசியல் களத்துல யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதுக்கான நம்மளோட ஸ்டாண்டை சொல்லணும்ல.
நாங்க பார்வையிட போறோம்.
இந்த ஸ்டாண்ட்ல வந்து அதிமுக ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா இப்போ
கருத்துக்கு கருத்துக்கு நம்ம சொல்லலாங்க, நாங்கள் தொடர்ச்சியா சொல்லியிருக்கிறோம். கருத்து எந்த யார் எந்த கருத்தை சொல்லுகிற போதும் நீங்கள் எங்களிடம் கேட்கிற போதும் நாங்கள் பதில் சொல்லுகிறோம். நாங்கள் தவிர்த்துட்டு போறதில்லை. ஆனா அவங்க கூட்டம் நடத்திக்கிறாங்க, கூட்டத்துல வந்து இது மீறல்னா மீறல்னா வழக்கு போடுங்கப்பா. ஆட்சி கையில வச்சுட்டு சும்மா தேவையில்லாத கண்டதையுமே பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, எனக்கு அதுதான் வருத்தமா இருக்குங்க. அதாவது என்ன செய்யறாங்கன்னா, பிரச்சனையே இல்லாததை பிரச்சனையாக்குறாங்க. எது மக்கள் பிரச்சனை இல்லையோ அதை பிரச்சனையாக மாற்றி அதையே பேச விடுவதன் மூலமாக உண்மையாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சி இதனுடைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க பார்க்குது திமுக. ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்ப அதன் பின்னால நாமெல்லாம் ஓட வேண்டியதா வந்துருது. நடுநிலை ஊடக ஊடகவியலாளர்களும் சரி, எதிர்கட்சியை சார்ந்தவங்களும் சரி, இவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய நிலைமை வந்துருது. நீங்க அதை தான் நான் சொல்றேன். எனவே இது இதுல ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க அப்படி இப்ப சட்டவிரோதமா நடந்திருக்குன்னா வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க, கைதும் கூட பண்ணுங்க. யார் உங்களை என்ன யார் தடுக்கிறது யார்?
சரி, இப்போ வந்து நம்ம வந்து கொள்கையில வந்து நம்மளுக்கு வேறுபாடு இருக்கலாம் அப்படின்னும் போது, இப்போ வந்து மேடையில பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்துக்கள் வந்து ஒன்றிணைணும், இந்துக்கள் காக்க அப்படின்னும் போது தமிழ்நாட்டுல வந்து அதிமுக திமுக என்ற திராவிட கட்சிகள் தான் ஆட்சி பண்ணியிருக்கோம் நிறைய வருஷமா அப்படின்னும் போது இங்க வந்து இந்துக்கள் வந்து ப்ராப்ளத்துல இருக்காங்களோ?
இதையே என்னத்தை இப்படியே கேட்டிருந்தா இது என்ன சொல்றதுங்க? அந்த மாநாட்டை பத்தி நான் சொல்ற குணம் இல்லைங்க. அவங்க காலகாலமா இந்துக்களை இணைக்கணும், இந்துக்களை பாதுகாக்கணும் தாங்க பேசிட்டே இருக்கிறாங்க. நேத்தா புதுசா பேசுனாங்களா? நேத்தான் கேட்டிருக்கிறீங்களா எல்லாருமே இந்து முன்னணி பேசுனது, இல்ல பாரதிய ஜனதா பேசுறத?
எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஐம்பது வருஷமா திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அவங்க பிறந்த காலத்துல இருந்து இதே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்ன புதுசா கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு அதுல அது புதுசா இப்படி ஒண்ணு பேசிட்டாங்க சார் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க. அவங்க அதை பேசிட்டே தான் இருக்கிறாங்க. இப்ப நாங்க நாம் தமிழர்களை ஒன்றிணைப்போம், தமிழர்களின் உரிமைகளை மீட்போம் என்று சொல்லுகிறோம். அப்படின்னு அதுக்கு பொருள் என்ன? தமிழர்கள் இது வரைக்கும் ஒன்றிணைவே இல்லை, தமிழர்களுடைய எல்லா உரிமைகளையும் நாம தான் இழந்துட்டோம் ஐம்பது வருஷமான பொருள் அதுக்கு.
சார், இப்போ வந்து நம்ம வந்து அரசியல் காலத்திலேயே இப்போ பேசப்படும் பொருளாக இருக்கிறது வந்து இப்போ வந்து திராவிடத்தோட ஐக்கான வந்து பெரியார், அம்பேத்கர்னு நிறைய நம்ம முக்கியமான ஐகான்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்கள பத்தின விமர்சனம் வந்து அந்த மேடையில இருக்கும்போது நம்மளுடைய கட்சி பிரதிநிதிகள் அங்க இருக்காங்கல்ல, அவங்க அதை பத்தின எந்த கருத்தும் சொல்லல.
ஆமா, அதுதாங்க. இப்ப அம்பேத்கர் இல்லைங்க, அம்பேத்கருடைய இதுல பெரியார் ஈவேரா அவர்களினுடைய படம் அந்த இதுல வரப்பட்டதாகவும் அண்ணா அவர்களினுடைய படம் வரப்பட்டதாகவும் ஆஹ் ஒரு செய்தியை போட்டு இன்னைக்கு அதைத்தான் வந்து ஒரு பேசுபொருளா மாற்றியிருக்கு திமுக. இது இது வந்து ஒரு ஒரு நகைப்பிற்குரிய விஷயம். என்ன அப்படின்னா, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கறது, அந்த தலைவர்களை அவர்கள் அவமதித்து விட்டார்கள், ஆஹ் அவர்களை பற்றி தவறாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லுகிறவர்கள் அதே தலைவர்களினுடைய படங்களை தங்களுடைய சட்டை பையிலே வைத்துக் கொண்டு அந்த கூட்டத்திற்குள்ளே நுழைந்தவர்களை வீரர்களாக நாயகர்களாகத்தானே பார்க்க வேண்டும். நாங்க ஒன்றும் அந்த படத்தை எடுத்து வச்சுட்டு வந்துடல இல்ல, நாங்க அதே படத்தோட தானே போறோம். எங்களுடைய கொள்கையில் எந்த மாறுபாடும் இல்லை இல்ல. நான் ரொம்ப சாதாரணமா கேட்பது என்ன, இதே அண்ணா அவர்கள் திமுக மறந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் சொல்லுகிறோம், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்றார். என்றால் என்னவென்றால், உன்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் கூட, அவன் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டியதில்லை, எதிரியாகவே இருந்தாலும் கூட அவர்கள் சொல்லுகிற கருத்தையும் கேட்டுக்கொண்டு அதற்கு கருத்தியல் ரீதியாக விடை கொடுக்க வேண்டும். அந்த ஆற்றல் அதிமுகவிற்கு என்றைக்கும் உண்டு. நான் ரொம்ப சிம்பிளா ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்க வேண்டும். இதே இப்ப வந்து அவன் வந்து திராவிடத்தை நாங்கள் அழித்து விடுவோம் அல்லது அது ஒரு அதர்மம் என்று பேசுகிறார்கள் என்பதுதானே குற்றச்சாட்டு. நாங்கள் அதை ஒரு நாளும் ஏற்கப் போவதில்லை. நாங்கள் வந்து அண்ணா போன்ற தலைவர்களை என்றைக்கும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. ஆனால் நான் கேட்பது என்ன அப்படின்னா, அவனாவது திராவிடம்னு ஒண்ணு இருக்குது, அதை அழிப்போம்னு பேசுறான். திராவிடம்னு ஒண்ணு இல்லை, அது ஒரு மாயை என்று சொல்லியவர் தோழர் பி ராமமூர்த்தி. வெறும் வாய் வார்த்தைகளிலே சொல்லிவிட்டு போகவில்லை, என்றைக்கும் அழியாத வகையிலே ஒரு பெரும் புத்தகமாக வெளியிட்டு விட்டு போயிருக்கிறார். அண்ணா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆரிய மாயை என்று சொல்லி வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில், அண்ணாவினுடைய பேச்சு தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகளில் எல்லாம் பட்டு எதிரொலித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தோழர் பி ராமமூர்த்தி சாதாரண ஆள் அல்ல, ஏதோ நீங்க ஒரு ஆள் நினைக்கக்கூடாது. பி ராமமூர்த்தி என்பவர் இந்திய கம்யூனிஸ்டுகளினுடைய இடதுசாரிகளினுடைய வரலாற்றில் என்றைக்கும் மறக்க முடியாத பெரும் பெயர், மாபெரும் தலைவர். அவர் என்ற புத்தகம், அவர் எழுதிய புத்தகத்தின் பெயர் ஆரிய மாயையா திராவிட மாயையா. சுப்பு அவர்கள், தோழர் சுப்பு அவர்கள் புத்தகம் எழுதினார், திராவிட மாயை அந்த புத்தகத்தின் தலைப்பு.
திராவிட இவனாவது திராவிடம் இருக்கிறது நாங்கள் அழிக்கிறோம் என்று இவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் திராவிடம் என்பதே மாயை என்று பேசியவர்கள். நான் ரொம்ப சிம்பிளா கேட்கறது சார், அந்த அவ்வளவு நேரம் நடந்த மாநாட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் போட்ட ஏவியில ஒரு ரெண்டு செகண்ட் இந்த தலைவர்கள் படம் வந்துருச்சே சார், அதிமுக சார்னு கொதிக்கிற இத்தனை பேரும் காலத்தால் அழியாத வகையிலே புத்தகமாக செதுக்கி வைத்து விட்டு போயிருக்கிறாரே பி ராமமூர்த்தி, அந்த கட்சியோடு தானே கூட்டணியிலே கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிறீர்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அந்த புத்தகத்தை வாபஸ் பெற்று விட்டார்களா? அதுக்கு அந்த கருத்து தவறானது என்று சொல்லிவிட்டார்கள் அவர்களுடைய தலைவரின் கருத்து. அப்புறம் மாயை சொன்னவங்க கூட எப்படி போய் நிக்கிறீங்க? ஒண்ணு, காங்கிரஸ் இதே திராவிடத்தை மாயை, இந்த திராவிடம் என்பது இல்லை, இந்த திராவிடத்தை பேசுகிறவர்கள் தேச விரோதிகள் என்று பேசியது உண்டா இல்லையா? அந்த கருத்திலே அவர்கள் வாபஸ் வாங்கியதாக எங்கேயுமே எப்பவும் அறிவிக்கலையே. இதே ஈவி கே இளங்கோவன் அவர்களே பேசியிருக்கிறார் தமிழ்நாட்டில் இருந்து. அதே காங்கிரஸோடு தான் நீங்கள் இருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு இருக்கிற ஆளுநர் ரவி அவரெல்லாம் திராவிடத்தை விமர்சிப்பதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் அந்த வேலையை செய்து விட்டார்கள். இருந்தாலும் நான் ரவி அவர்கள், ஆளுநர் ரவி அவர்கள், அவர் திராவிடத்தை ஒழிப்பேன் என்று பேசிய பிறகு நாங்களாவது சரி கூட்டணி கட்சியில இருக்கிறோம், மத்திய அரசிடமிருந்து மக்களுக்கான நலனை பெற வேண்டும் என்கிற சிந்தனையில இருக்கிறோம், நாங்கள் போய் கலந்து கொள்ளுகிறோம், நீங்கள் உங்க குற்றம் சாட்டுவீங்க. முதலமைச்சர் அப்படி பேசிய பிறகு எதற்கு அவருடைய தேநீர் விருந்திலே கலந்து கொண்டார்? இப்ப இத்தனையும் நடக்கிற போது நீங்கள் எல்லாம் திராவிடத்தின் காப்பாளர்கள், அண்ணாவை காப்பாற்றுகிறவர்கள். நீங்கள் தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், மக்களை நோக்கி திரை இருக்கிறது. நீங்கள் அதை பாருங்க, மேடையில இந்த தலைவர்கள் அந்த திரையை பார்க்கவே முடியாது. எங்கள் தலைவர்கள் அமர்ந்த இந்த இடத்துல மக்களை நோக்கி திரை இருக்கிறது. வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா மேடையில ஒரு சின்ன திரை வைப்பாங்க. ஆனால் நேற்றைய நிகழ்வுல அப்படி ஒரு திரை இல்லை. அப்ப அதுல ஒரு ஏவி ஓடுது. அந்த ஏவியில ஒரு ரெண்டு செகண்ட் வந்து ரெண்டு பேருடைய படம் வந்து விட்டு போகிறது. ஆ அதிமுக அடிமையாகி விட்டது, அதிமுக எப்படி இப்படி போகலாம் கூட்டு, இப்படி எல்லாம் ஒரு நெரேட்டிவ் செட் செய்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செய்து கொண்டிருப்பது திராவிடம், நீங்கள் பேசுகிற திராவிடம், நீங்கள் சொல்லுகிற அண்ணா அவர்களினுடைய புகழ், இதையெல்லாம் நீங்கள் அவர்கள் காலிலே சரணாகதி அடைய வைத்திருக்கிறீர்கள் ஐம்பது ஆண்டு காலமாக, அதிலே பிழை இல்லையா? எனவே இது ரொம்ப தப்பான பார்வை. நான் உங்களுக்கு சொல்றேன், அது வந்து திமுகவா அதிமுகவா காங்கிரஸா பிஜேபியா என்பது இல்லை. அது வந்து வடக்கே இருக்கிற தேசிய கட்சிகள், வடக்கு தலைமையை ஏற்று இருக்கிற தேசிய கட்சிகள் திராவிடம் என்கிற கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள். இன்றைக்கல்ல, இந்தியாவிலே இந்தியா விடுதலை அடைந்து இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் வருகிற போது முஸ்லீம்கள் தனியாக எங்களுக்கு நாடு வேண்டும் என்று முகமது அலி ஜின்னா அவர்கள் கோரிக்கை வைத்து பாகிஸ்தான் என்கிற ஒரு நாட்டை கேட்கிற போது, சீக்கியர்கள் காலிஸ்தான் என்கிற ஒரு நாட்டை கேட்கிற போது, இங்கே இருந்த நாம் திராவிட நாடு என்று பேசினோம். தனி தமிழ்நாடு என்று பேசாமல் திராவிட நாடு என்று பேசினோம். சரிங்களா? பிறகு அந்த கோரிக்கை வேண்டாம் என்று கைவிட்டோம். புரியுதுங்களா? நாம பெறல, அவங்க பெற்றுட்டாங்க. காலிஸ்தான் இன்றைக்கு வரைக்கும் போராடுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற திராவிட அமைப்புகள், இன்றைக்கு இருக்கிற திராவிட கட்சிகள், பிரதான கட்சிகளாக நிற்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திமுகவும் சரி, மதிமுகவும் சரி, இவர்கள் இன்றைக்கு திராவிட நாடாக கேட்டுக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்.
எனவே நாம் இந்த திராவிட நாடு கேட்டதும், பெரியார் ஈவேரா அவர்கள் இந்த விடுதலை நாளை கருப்பு நாள் என்று அறிவித்ததும், இவையெல்லாம் அவர்களுக்கு முரணான கருத்து என்று அவர்கள் காலகாலமாக பேசுகிறார்கள். இது காங்கிரசும் பேசியிருக்கிறது, பிஜேபியும் பேசுகிறது, கம்யூனிஸ்டுகளும் பேசியிருக்கிறார்கள். தேசிய கட்சியில இந்த வரலாற்று புரிதல் எதுவுமே இல்லாமல், இது குறித்தான எந்த பார்வையும் இல்லாமல், நீங்க போன இடத்துல நீங்க போன இடத்துல என்ன, நீங்களும் தானே சார் டீ குடிக்க போனீங்க, அங்க போய் நீங்க போய் சண்டையை போட்டு வந்தீங்க. அவன் கருத்து அவனுடையது, என் கருத்து என்னுடையது, அப்படித்தானே வந்தீங்க. நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், எங்கள் கருத்து அண்ணாயிசத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும், அதை அதிமுக செய்யும்.
சரி இப்போ சரி இப்போ மே சரி இப்போ வந்து அவனுடைய கருத்து அவனுடையதுன்னு நம்ம பார்க்கும்போது, இந்த இடத்துல அவனுடைய கருத்து வந்து இங்க வந்து மதப்பிளவை ஏற்படுத்துமா அப்படின்றத முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த மாநாட்டுக்கு முன்னாடி இது இங்க வந்து முக்கியமான விஷயம் என்ன பேசப்படுதுன்னா, அது வந்து சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் வந்து ம- முஸ்லிம்களால ஆக்கிரமிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை தானே பிஜேபி பண்ணாங்க.
அந்த இந்த மாதிரியான பிரச்சாரத்தை பிஜேபி இந்த மூணு வருஷமா தான் பண்றாங்களா?
இல்ல, கண்டிப்பா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எப்ப ரைட்டு. இதுக்கு எதிரான கருத்து மூணு வருஷமா தான் இருக்கா?
இல்ல.
அதிமுக ஆட்சி நடக்கிற போது இதை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆக்காத மாதிரி பாதுகாத்தமா இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு அந்த அருகதை ஏன் இல்லை உங்களுக்கு?
ஆ நம்மளும் கூட நிக்கிறோம் நமக்கும்.
அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்லட்டும், வரலாற்று ரீதியா அவங்க கருத்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க கருத்து இவங்க பேசுறாங்க, இவங்க கருத்து இவங்க பேசுறாங்க. எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மாற்று சமயங்களை மதிக்க வேண்டும் என்பதும், சமயத்தின் மூலமாக எந்த விதமான சண்டைகளும் ஒரு நாளும் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு. நீங்க மதத்தை வைத்து சண்டையை ஏற்படுத்துகிற முயற்சி நடக்கும் என்று சொன்னால் அதிலே பாதிக்கப்படுகிறவர்கள் அப்பாவி மக்கள். அவர்களின் பக்கம் நிற்கிற இயக்கம் தான் அதிமுக. அதனால மதத்தின் பேராலேயோ சாதியின் பேராலேயோ வேறு எந்த வேற்றுமைகளின் பேராலேயோ சண்டை வந்து விடக்கூடாது, மக்களிடம் கருத்து முரண் வரக்கூடாது என்று விரும்புகிற அமைப்பு அதிமுக. அவங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்க அவங்க கருத்தை சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அவங்க அவங்க கருத்து சொல்றாங்க. எங்க கையில என்ன கொடுத்திருக்கு ஆட்சியில் இருக்கும் போது? இந்த கருத்துக்களால் முரண் வந்து விடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பாதித்து விடக்கூடாது, பாதுகாக்கிற பொறுப்பை எங்க கிட்ட கொடுத்துருக்கு. நாங்க பாதுகாத்தோம். நீ அதை பாதுகாக்க உனக்கு திறம் இல்லாம நீ என்னங்கிற, இப்ப அவன் வந்தா சண்டை வந்துடும், அவன் இவன் வந்தா இது சண்டை வந்துடும். வரக்கூடாது, சண்டை வருதுன்னு தெரிஞ்சா கைது பண்ணு. யாராவது உன்னை கேட்டாங்களா? எங்க பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருக்கிற போது, பாரதிய ஜனதா எங்கள் கூட்டணி கட்சியாக இருக்கிற போது, பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒரு தலைவர் கோயம்புத்தூர்ல வந்து இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே வந்து பிரச்சனை வரும் மாதிரி பேசிட்டார். கூட்டணி கட்சின்னு பார்த்தோமா இல்ல என்னன்னு பார்த்தோம்? அவரை கைது பண்ணி குண்டாஸ் போட்டார் எங்க தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சரா இருக்கும் போது. உனக்கு அந்த திராணி இருக்கா? அப்புறம் சும்மா எதுக்குங்க இந்த கதையை பேசிட்டே இருக்கிறது? அவர்கள் பேசிவிட்டார்களே, ஐயோ வந்து விடுமா. சும்மா இரு. காங்கிரஸ் இருந்த காலத்து வரலையா? பாபர் மசூதி இடிச்சும் போது ஆட்சி யார் ஆட்சி? யார் ஆட்சி? யார் பிரதமர்?
அதான் சார் இப்போ அதி சரி இப்போ வந்து நம்ம அ, அரசியல் களத்துல பேசும்போது அதிமுகவோட டோன் வந்து சாஃப்ட் இந்துத்துவா பக்கம் போதும் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
உங்களுக்கு பங்கே இல்லையா அதுல அப்படின்னு நீங்க தான் சொல்லிட்டே இருக்கிறீங்க. நான் அதுதான் கேட்கிறேன், எப்படி சொல்றீங்கன்னு கேட்கிறேன். சாஃப்ட் இந்துத்துவான என்ன முதல்ல, ஹார்ட் கோர் இந்துத்துவான என்ன? அப்ப திமுக வந்து ஹார்ட் கோர் இந்துத்துவான்னு எடுத்துக்கலாமா?
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வந்து அ, மத ம- மத மாற்றத்துக்கான தடை சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. வே- ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
அதே டோனுக்கு தான் மறுபடியும் இப்போ எடப்பாடி கூட்டிட்டு போறாரு. இந்த மத அரசியலுக்காக அ- அவர் வந்து கூட்டணிக்கு கூட்டணியில வந்து சமரசம் செய்யறாரு அப்படின்ற விமர்சனம் இருக்கு.
எங்க அம்மா வந்து ஆடு கோடி வேற்ற அந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அது மக்களிடம் ஒரு அது மக்களுக்கு அதை உடன்பாடு இல்லை என்று தெரிகிற போது அந்த சட்டத்தை திரும்ப பெறுகிறார்கள். அந்த சட்டம் மாற்றி அமைக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து வரலாற்றுல ஒரு ஆட்சியாளராக இருக்கிறது செய்வது. இவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டுல நாம் ஆளுகிற இடத்துக்குள்ள இருக்கிற சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், அங்கே ஒரு மக்கள் நலத்துக்குரிய அரசு நடைபெற வேண்டும் என்பதற்காக பண்ணப்பட்ட வேலை. நான் ரொம்ப சிம்பிளா கேட்கறது, எங்கள் பொதுச் செயலாளரை பார்த்து இவர் அதை செய்கிறார் என்று சொன்னால், அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ஆட்சி காலத்துல ஒரு நாளும் இப்படியான சிக்கல் வரவே இல்லை. அவர் அதில் மிக தெளிவாக இருந்தார். நான் கேட்பது, எங்கள் பொதுச் செயலாளர் ஆட்சி நடக்கிற போதா பள்ளிக்கூடங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாரும் மாணவர்களும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற சர்க்குலர் அரசு மூலமாக அனுப்பப்பட்டது? நாங்களும் அனுப்பணும்? யார் அனுப்புனா?
திமுக அரசு.
அனுப்புனவங்களை பத்தி ஏன் கேள்வி கேட்கல? ஏன் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க? உடனே அனுப்பி நாங்க சத்தம் போட்ட பிறகு, ஏன் உத்தரப்பிரதேசத்துல கூட இப்படி இல்லையா, நீ ஏன் திடீர்னு இப்படி ஒரு வேலை செய்யறேன்னு கேட்ட பிறகு அதிகாரிகள் தெரியாமல் அனுப்பிவிட்டார்கள். அந்த அதிகாரிகள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? எப்படிங்க நடக்கும் அது? உள்ளுக்குள்ள பள்ளிக்கூடங்களுக்குள்ளே போய் ஒரு பேச்சாளரை வைத்து உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா தான் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக பிறந்திருக்கிறீர்கள் என்று பேச வைத்த அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கமா?
சரி, இப்ப அரசாங்கம் வந்து பேசுறதை அனுபவிச்சாங்கன்னா விமர்சனம் வைக்கிறோம். அதை பேசுறதுக்காக தூண்டின பின்னாடி இருக்கிற கட்சிகளை நம்ம ஏன் விமர்சிக்க மாட்டோம்?
இப்படியே பேசிட்டு இருப்பீங்களாங்க? நான் முன்னாடி இருக்கிறவனை காட்டுறேன், அவனை விட்டுறீங்க. முன்னாடி வந்து தப்பு பண்ணான்னு காட்டுறேன், அவனை விட்டுறீங்க. பின்னாடி நீங்க இருக்கிறீங்களோங்கிறீங்க. நாங்க இருந்து பின்னாடி இருக்கணும்.
பின்னாடி இருக்கவங்களா சார்? இ- இப்போ அதுக்கான அரசியலை வந்து அது ரைட்டுன்னு பேசுறாங்கல்ல. இப்போ அந்த ஸ்கூல்ல பேசுறதா ரைட்டுன்னு பேசுற அரசியல் கட்சியை நம்ம ஏன் தப்புன்னு பேச மாட்டோம்?
என்னங்க ரைட்டுன்னு பேசுறாங்க? நீ எதுக்குங்க அவனை கொண்டு உள்ள வச்சு? அவங்கதான் காலகாலமா பேசிட்டு இருக்கிறாங்களா, அவங்க கொள்கைங்க அது. அந்த கொள்கையை பேசக்கூடாதுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தடுக்கல, அதனால அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. அவங்க கொள்கையை திமுக ஆளுகிற மாநிலத்துக்குள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு போய் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து பேசுபொருளாக மாற்றியதற்கு உன்னுடைய கையாலாக தரம் காரணம்னு நான் சொல்றேன். அவங்களை ஏன் பேசுறீங்கன்னு கேட்கவே முடியாதுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அவங்க அவங்க கருத்தை அவங்கவுங்க பேசலாம்னு சொல்லுது. தப்பு இருந்தா நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு. நான் அதைத்தான் சொல்றேன். சட்டவிரோதமா அவங்க பேசுறாங்கன்னா நீ அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு. அதை விட்டு போட்டு எங்க கிட்ட வந்து நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லை? ஏன் நாங்கள் ஆட்சியில கீழே சரியா எதிர்த்தோமப்பா, அதனால அது செய்தியே ஆகல. தவறுன்னு தெரிஞ்சா உடனே கைது பண்ணணும், சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்தோம். நான் அதுக்கு இத்தனை எடுத்துக்காட்டுகளை உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் உன்னுடைய ஆட்சி காலத்திலே இது நடைபெறுகிறது என்று சொன்னால் உன்னுடைய இன்னபிலிட்டி அது. ஆட்சி நிர்வாகம் உனக்கு செய்ய தெரியவில்லை என்பதற்கான வெளிப்பாடு. பாரதிய ஜனதா அல்ல, நான் இன்றும் மீண்டும் சொல்லுகிறேன், யார் எங்கே மத்தியில் ஆட்சி செய்தாலும் சரி, யார் எங்கே இருந்தாலும் சரி, எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர்கள் இணைந்து நிற்கிற போது, அதிமுக இந்த மண்ணை ஆட்சி செய்கிற போது, இந்த நாட்டு மக்களினுடைய நலனையும் இந்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பையும் நாங்கள் உத்தரவாதப்படுத்தி இருக்கிறோம். இதை முப்பது ஆண்டு கால வரலாற்றை எடுத்துக்காட்ட முடியுங்க. நான் அதனால சும்மா இதை பேசிட்டே இருக்கக்கூடாது. நான் இன்னும் கூட உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க. சங்கராச்சாரியார் அவர்கள் எல்லாருடைய பெரும் மரியாதைக்குரியவராக இருந்தவர். அவர் வந்து அதாவது நம்பிக்கைக்குரிய பக்தர்கள் அத்தனை பேரும் அவரை பெரிய மரியாதையோடு வணங்கினார்கள், வாழ்த்தினார். அவர் மீதே ஒரு பிரச்சனை வந்த போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கைது செஞ்சாங்க. கைது செய்யும் போது இவங்க என்ன, கைது செய்வதற்கு முன்னாடி வரைக்கும் இவங்க என்ன தெரியுங்களா சொல்லிட்டு இருந்தாங்க? அந்த அம்மா ஒரு பார்ப்பன பெண், அவங்க ஒரு பிராமின், அவங்க வந்து என்று பேசிக் கொண்டிருந்தவர். அவங்க தான் ஒரு பிராமின் என்று அவங்க நினைச்சாங்களா? தான் பிறந்த மதம், தான் பிறந்த சமூகம் ஏதாவது நினைச்சாங்களா? சட்டப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அந்த ப்ரொசீஜரை நிறைவேற்றினாங்க. யார் சாஃப்ட் இந்துத்துவா? ஹார்ட் கோர் இந்துத்துவா டிஎம்கே ஓடுது, உண்மைதானே? ஆனால் அந்த வழிபாடு செய்கிற மக்களுக்கு எதிரானவர்கள் நீங்கள், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
சரி, இப்போ வந்து நம்ம வந்து திமுக மேலே விமர்சனம் வைக்கிறோம், இப்போ பிஜேபியோட அரசியல் மேலே நம்மளுக்கு கருத்துக்கள் வேறுபாடு இருக்கு. அப்படின்னும் போது ரெண்டையும் நம்ம ஒன்னா பார்க்காம இங்க அரசியல் வந்து நம்ம தனித்தனியா பண்றோமோ? கூட்டணி, அதாவது கூட்டணிக்காக நம்மளுடைய சமரசம் அதிகமா இருக்கும்.
காங்கிரஸ் மேலேயுமே எங்களுக்கு மாறுபாடு இருக்குல்ல. திமுக இப்ப திமுக வந்து திமுகவுக்கு வந்து அதிமுகவையும் பிடிக்காது, காங்கிரஸையும் பிடிக்காது. காங்கிரஸோடும் அவர்களுக்கு கொள்கை மாறுபாடு உண்டு இல்லைங்களா? அப்புறம் என்ன அவங்க கூட மட்டும் குடிக்கிறாங்க? மொழிப்போர்ல மாணவர்களை சுட்டுக் கொன்ன காங்கிரஸ், தமிழர்களினுடைய உரிமைகளை தொடர்ச்சியா பறிச்ச காங்கிரஸ், கச்சத்தீவை எடுத்து நம்முடைய மீனவர் உரிமைகளை பறித்து இலங்கைக்கு கொடுத்த காங்கிரஸ், இந்திய தமிழ்நாட்டிற்குள்ள வந்து இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வருகிற போதெல்லாம் தமிழர்களுக்கு துரோகம் செய்த காங்கிரஸ், இந்த இனப்படுகொலைக்கு துணை போன காங்கிரஸ், ஒரு இனத்தையே அழிப்பதற்கு துணை போன காங்கிரஸ். கோத்தபய ராஜபக்சே வெளிப்படையாக சொன்னார், இந்தியாவின் போரை நாங்கள் நடத்தி கொடுத்தோம், இது எங்கள் போர் அல்ல என்று சொன்னார். எப்ப ரெண்டு லட்சம் மக்களை கொன்று குவித்த பிறகு, முப்பதாயிரம் குழந்தைகளை ரத்த ஆற்றில் மிதக்கவிட்ட பிறகு சொன்னான். அதை செய்த காங்கிரஸ் கட்சி அவனோடு கட்டி குழாவி கூடி குழாவி கொண்டு நீ இங்கு உட்கார்ந்து கொண்டு எங்களை பேசுகிறாய். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாரதிய ஜனதாவோடும் சரி, வேறு எந்த கட்சி எங்களோடு கூட்டணிகள் வருகிற கட்சியோடும் சரி, எங்களுக்கு கொள்கை உடன்பாடு என்பதில்லை. கொள்கை ஒன்றாக இருந்தால் ஒரே கட்சியில இருந்து விடலாம், எதுக்கு வேற வேற கட்சி? அவரவர்களுக்கு கொள்கை கொள்கை இருக்கிறது. ஆனால் எதற்காக கூட்டணி அமைக்கப்படுகிறது என்றால், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இந்த அரசு மக்கள் விரோத அரசாக இருக்கிறது. இந்த திமுகவை, இந்த மக்கள் விரோத அரசை இந்த அரசியல் களத்தில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கு அதற்கு எதிரான அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற முழக்கத்தை வைக்கிறோம். காங்கிரஸ் கட்சியும் வந்தால் நாங்கள் வேண்டாம்னா சொல்லிட போறோம். உண்மையா இருந்தா வாங்கன்னு தான் சொல்றோம். எங்களுக்கு என்ன?
சரி, இப்போ வந்து காங்கிரஸ் வந்து தமிழுக்கு ஒரு விரோதியான கட்சி அப்படின்னு சொல்றீங்க. இந்த விமர்சனம் வந்து பாஜக பொருந்தாதான்? ஏன்னா
ஆமா ஆமா, பாஜகவுக்கும் பாஜகவும் இன்னைக்கு மும்மொழி கொள்கை என்கிற ஒரு சிந்தனையை வைக்கிறாங்க. அவங்க இப்ப காங்கிரஸ் நேரடியாக இந்தி திணிப்புன்னு வந்தாங்க. இவங்க இந்தி இல்ல எந்த மொழி வேணா படிச்சுக்கோன்னு சொல்றாங்க. நாங்க ஏற்கலையே. பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகள் மத்திய அரசையே நடத்தியது திமுக. பிஜேபியோட கூட்டணியில இருந்தும் அமைச்சரை பெற்றார்கள், காங்கிரஸோடு கூட்டணியிலிருந்தும் அமைச்சரை பெற்றார்கள். டிரைவிங் சீட்ல உட்கார்ந்து இருந்தாங்க. இவர்கள் அல்லவா மாநில உரிமை பாதுகாப்பதற்கு இவர்கள் முயற்சி எடுத்திருக்க வேண்டும். நாங்கள் மாநில உரிமை பாதுகாத்திருக்கோம்னு சொல்றோம். பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருந்த போதும் வேளாண் டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு டெல்டா மாவட்டங்களை காத்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கருத்துக்கு எதிர்கருத்து எடுத்துதான் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு ஆளுநர் கையெழுத்து போடாத போது அவசர சட்டம் போட்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆளுநர் உத்தரவு இல்லாமலேயே நாங்கள் சட்டத்தை நிறைவேற்றி அறுநூறு பிள்ளைகளை அரசு மருத்துவக் கல்லூரிக்குள் அனுப்பினார் எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார். நாங்கள் செய்திருக்கிறோம். கூட்டணியில் இருந்தபோது மாநில உரிமை பாதுகாத்திருக்கிறோம்.
கூட்டணி
கூட்டணியில் இருக்கிற போது மும்மொழி கொள்கைன்னு சொன்னா முடியாதுன்னு சொன்னோம். தமிழ்நாடு இருமொழி கொள்கையில் தொடரும் அறிவிச்சார் எங்கள் பொதுச் செயலாளர். அதை காப்பாற்றி நின்னோம்.
ஆனா கூட்டணி தர்மத்துக்காக இப்போ வந்து வேளாண் சட்டங்களுக்கு நம்ம வந்து இசைவு கொடுத்தோம், சிஏக்கு இசைவு கொடுத்தோம்லாம் விமர்சனம் இருக்குல்ல சார்?
இப்ப இந்த ரெண்டையும் சொல்றீங்க இல்லையா? இப்ப வேளாண் சட்டத்தால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னன்னு சொல்லுங்க.
இப்போ வேளாண் சட்டத்துல வேளாண் இப்போ விவசாயன்றது ஸ்டேட் சப்ஜெக்ட், அவங்க எப்படி ஒரு சட்டத்தை இயற்றலாம்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல?
சட்டத்தை இயற்றுவது சட்டப்படியாக இருக்கிற காரணத்தால் தான் உச்ச நீதிமன்றம் சட்டத்தை விடுது. அது ஒரு பக்கம் விடுங்க. நான் கேட்பது அது அது சட்ட பிரச்சனை, அங்க போய் உச்ச நீதிமன்றத்தை பார்த்துக்கலாம். நான் கேட்கறது வேளாண் சட்டத்தை அதிமுக ஆதரித்து விட்டது. வேளாண் சட்டத்தைங்கிறாங்க இல்லையா? வேளாண் சட்டத்தால் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன?
அது வந்து த தவறுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே மறுபடியும் திருப்பி வாங்கிட்டாங்களா சார்?
ஒன்றுமில்லை
இப்போ ச தவறா இருக்கிற சட்டத்துக்கு வந்து நம்ம வந்து ஓட்டு போட்டோம்ல சார்.
சார். அதை அது அது இது இப்படி அப்படி பார்த்தா நூறு சட்டங்களை மத்திய அரசுகள் திரும்ப பெற்றிருக்குதுங்க. அதுக்கு எல்லா கட்சியும் ஓட்டு போட்டுருக்குதுங்க. ஏங்க, ஒரு சட்டம் வருகிறது, நாங்கள் தமிழ்நாட்டை ஆளுகிறவர்களாக இருக்கிறோம். இது இப்ப இதை இந்த இதை இவ்வளவு காலம் பேசிட்டே இருக்கிறீங்களே விவசாய சட்டம். நான் கேட்கிற இந்த கேள்விக்கு ஒருத்தருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. தமிழ்நாட்டுக்கு என்ன பாதிப்பு? அதிமுக செய்த பிழை என்ன? அங்க சட்டம் தப்பா வந்துருச்சு, அதுக்கு போய் ஓட்டு போடலாமான்னு எல்லாம் கேட்காதீங்க. அது அப்ப நூறு சட்டம் அப்படி வந்திருக்கு, போடுவான், எடுத்துட்டு போயிடுவான். புரியுதுங்களா? அந்நிய சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு சட்டம் வந்த போது தமிழ்நாட்டில் உட்கார்ந்து எதிர்த்த கருணாநிதி பாராளுமன்றத்தை போய் வாக்களிச்சுட்டு வந்தார் ஆதரிச்சு. இன்னைக்கு கார்பரேட்டுகள் இத்தனை உள்ளிறங்கி நம்முடைய வணிகர்கள் இத்தனை வாழ்வு பாதிக்கப்பட்டிருக்கிற காரணம் மறைந்த ஐயா வெள்ளையன் போன்றவர்கள் எல்லாம் மாபெரும் போராட்டத்தை நடத்தினார்கள். இங்கொன்னு சொல்லி அங்கொன்னு செஞ்சது கருணாநிதி செஞ்ச வேலை. அதெல்லாம் இன்னைக்கு எடுத்து பேசினா நிறைய பேசிட்டு இருக்கணும். நான் கேட்பது அதே மாதிரி சிஐஏ சட்டம், சிஐஏ அதிமுக எதிர்த்து வாக்களித்தாலும் நிறைவேறி இருக்கும். சிஐஏவினுடைய தரப்பு அங்கிருந்து சொல்லப்பட்ட செய்திகள் நமக்கு வந்து வடகிழக்கு மாநிலங்களில் சிஐஏ வேண்டும் என்பது. வடகிழ நான் அந்த சமயத்திலே திரிபுராவிலே போய் அந்த தலைவர்களோடு அந்த அரசியல் நிகழ்விலே கலந்து கொண்டவர். நான் நான் வந்து அன்னைக்கு சிஐஏ எங்க எதிர்ப்பு மனநிலையில இருந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிற போது என்னுடைய தலைக்கு மேலே இருந்த பதாகையிலேயே திரிபுரா மாநிலத்திலே எழுதி வைத்திருந்தார்கள், இம்ப்ளிமெண்ட் என்ஆர்சி என்று எழுதி வைத்திருந்தார்கள். நான் குழம்பி போய் அவர்களிடம் அதை கேட்டேன், என்ன என்ஆர்சி என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு போடுறீங்கன்னு. எஸ் வேணும், அதுதான் அவங்க சொன்னது. எதற்காக உங்களுக்கு வேணும்? என்ஆர்சியும் சிஏஏவும் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது வடகிழக்கு மாநிலங்களினுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கைக்கு எதிராக நின்ற காரணத்தால் தான் வடகிழக்கு மாநிலங்களை முழுவதுமாக காங்கிரஸ் இழந்தது. பாரதிய ஜனதா அங்க வெற்றி பெற்று வந்ததுக்கும் காரணம் அதை கொண்டு வந்ததுதான். அது மக்களின் கோரிக்கை. அந்த அது இந்தியா முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுகிற போது தமிழ்நாட்டிற்குள்ளே நாங்கள் இருக்கிற வரை யாருக்கும் இதனால் பாதிப்பு வராது என்று எங்கள் முதலமைச்சர் தெளிவுபடுத்தினார். அன்றைக்கு எடப்பாடியார் தெளிவுபடுத்தினார். அதே மாதிரி பாதுகாப்பாகவும் இருந்தது. ஆனால் இது பிரச்சாரம் செய்யப்பட்டு இது தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வரும் என்றெல்லாம் இவர்கள் பிரச்சாரம் செய்த பிறகு மக்களுக்கு ஒரு பயம் வருகிறது, ஒரு பதட்டம் வருகிறது. குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு இந்த பதட்டம் ஏற்படக்கூடாது. இந்த மண்ணின், இந்த நாட்டினுடைய சொந்த குடிமகனாக இருக்கிற இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு ஒரு பதட்டத்தை இந்த நாடு ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் பிறகு நாங்கள் அதை ஏற்கவில்லை, அதை நாங்கள் நீக்குவதற்கு வலியுறுத்துவோம் என்கிற நிலைக்கு நாங்கள் வருகிறோம். இப்படி ஒரு கட்சி ஒரு நிலை எடுப்பதும் அந்த நிலை தவறாக போகிற போது மாறி நிலை எடுப்பதும் ஜனநாயகத்திலே சரியானது. இதுதான் ஜனநாயக கோட்பாடே. முதல்ல நான் ரொம்ப தெளிவா கேட்கறது என்னன்னா, சிஏஏவால் இங்கே இன்றைக்கு வரைக்கும் கூட தமிழ்நாட்டில் யாரும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் இதே என்ஐஏ இவர்கள் கொண்டு வந்த போது, யாரு பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்த போது திமுக ஆதரித்து வாக்களித்தது. என்ஐஏவினுடைய கைது கோயம்புத்தூரிலே நடக்கிறது.
நடந்திருக்கா இல்லையா? கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு இஸ்லாமிய வழக்கறிஞர் உட்பட பல பேர் அங்க கைது செய்யப்படுகிறார்கள். என்ஐஏ இன்றைக்கு தொடர்ந்து இயங்குகிறது. இதை திமுக ஆதரித்தது. ஏன் ஆதரித்தது? சிஏஏங்கிற விவசாய சட்டங்கிறீங்க, என்ஐஏ ஏன் ஆதரிச்சீங்க?
நாட்டோட பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
இடபிள்யூஎஸ் கொண்டு வந்த ஆஹ் அதத்தான், அதுதாங்க சிஏஏலையும் குடியுரிமையை பற்றி வருகிற போது அப்ப நீ ஒரு விஷயத்தை ஆதரிச்சு அதனால தமிழர்கள் இங்கே பாதிக்கப்படுகிறது அப்படின்னா நாட்டின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கார்கள் திமுக சொல்லுமா வெளிப்படையா?
நாட்டோட பாதுகாப்பு ஆதரிக்குன்னு சொன்னாங்க.
அப்படி சொல்லுமா திமுக? அப்ப இடபிள்யூஎஸ் என்று ஒன்று பாரதிய ஜனதா கொண்டு வந்தது. இந்த இடபிள்யூஎஸ் எதுக்கு காங்கிரஸ் ஆதரிச்சது, எதுக்காக சிபிஎம் ஆதரிச்சது? அப்படி ஆதரிச்சவர்களோடு திமுக ஏன் கூட்டணியில் இருக்குது? எந்த கேள்விக்கும் விடையில்லை இவர்களிடம்.
அவங்களா அதான் சார், அவங்களுக்கும் அரசியலுக்கு
அப்ப நான் அது அப்ப நம்ம இது இயல்புன்னு சொல்றோம், இது இயல்புன்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் ஒரு கொள்கை இல்லை, அவங்கவுங்க கொள்கைப்படி அவங்கவுங்க நிலைப்பாடு எடுப்பாங்க. தேர்தல் என்று வருகிற போது இன்றைக்கு இருக்கிற இந்த மாநிலத்துல இருக்கிற இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த கட்டண மின்சார கட்டணம் ஏறுனது, சொத்து வரி ஏறுனது, கஞ்சா புழக்கம், தொடர் கஞ்சா புழக்கம், இன்னைக்கு அரசே தெரிந்தே வந்து இந்த ட்ரக் சப்ளை இந்த அளவுக்கு விட்டு இருக்கிறது. ஆன்லைன்ல கஞ்சா வந்து சேருது வீட்டுக்கு. எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படுகிறார். ஆட்சியாளர்கள் மீதே குற்றம் சுமத்துகிற அளவில் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த அந்த மிகப்பெரிய கொடூரம் அது தொடர்கிறது. அந்த தெய்வ செயல் என்கிற ஒருவன் அவன் சொன்ன அவன் செய்த தவறாக அந்த பெண் கொடுத்த குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் தமிழ்நாட்டிற்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற போது, தமிழ்நாடே மிகப்பெரிய சீரழிவு பாதையிலே போகிற போது இதை தடுத்து நிறுத்த வேண்டும். உன்னுடைய கொள்கை எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதையெல்லாம் உட்கார்ந்து ஒரு நாள் விவாதிப்போம். தத்துவார்த்த வகுப்புகள் போட்டு அறிஞர் பெருமக்கள் கூடி விவாதிக்கட்டும், முடிவெடுக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரச்சனை உயிர் போகிற பிரச்சனை இருக்கிறது இல்லையா? ஊர்ந்து வருகிற பாம்பை மெதுவாக கூட அடிக்கலாம். உடலிலே பற்றி இருக்கிற தீயை முதலிலே கவனிக்க வேண்டும். திமுக உடலிலே பற்றி விட்ட தீ, இதை அணைத்து விட்டு பிறகெல்லாம் மற்றதெல்லாம் பேசலாம் என்கிற நிலைக்கு நாங்கள் வந்து விட்டோம். எனவேதான் தேர்தல் கூட்டணிகளை அமைக்கிறோம். அவர்களும் கூட்டணி அப்படித்தான் அமைக்கிறாங்க. ஆனால் எங்களை நோக்கி இந்த கேள்வி வைக்கிற போது மக்களை இவர்கள் எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் அதற்கு விடப்போவதில்லை. எனவே திமுக இந்த பிரச்சனைகளை வந்து மறுபடியும் நான் சொல்ல விரும்புறது, நாட்டில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளை மக்கள் பேச விடாமல் திசை திருப்புவதற்காக லாரி தண்ணி வாங்கி ஊத்திட்டு இருக்கிறோம் கோயம்புத்தூர், தெரியுங்களா உங்களுக்கு? வாங்க பாருங்க. குடிமராமத்து பணிகள் பண்ணி அத்தனை இடங்களை நிரப்பி இந்த குடிநீர் விநியோகத்தை அவ்வளவு சரியா வச்சுட்டு போன அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம். இன்றைக்கு லாரி தண்ணி வாங்கி ஊத்திட்டு இருக்கிறோம் எங்களுக்கு குடிநீர் வராம. என்னுடைய வீட்லயே நான் சொல்றேன், நீங்க வேற எங்கே போய் வேற வழி இல்லை, எல்லாம் இந்த ஊருக்குள்ள எல்லாம் அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. இந்த லட்சணத்துல ஆட்சி நடந்துட்டு இருக்கிற போது இவர்கள் பிரச்சனை இல்லாததை பிரச்சனையாக காட்டுகிறார். மாநாட்டில் அதை பேசிட்டாங்க, ஐயோ திராவிடம் போயிருமோ, திரா நீ ரொம்ப பதறாத. அண்ணா ஐய கொள்கைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது அதிமுகவுக்கு தெளிவாக தெரியும். நாங்கள் கடந்த காலங்களிலும் பாதுகாத்திருக்கிறோம், இனியும் பாதுகாப்போம். தமிழ்நாட்டிற்கு அரணாக நிற்போம், தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்போம். எந்தவித பேதங்களுக்குள்ளும் தமிழ்நாடு சிக்கிக் கொள்ளாமல் நாங்கள் பாதுகாப்போம். அதிமுக பாதுகாக்கும், எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பாதுகாப்போம்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.